Hi friends, Vinola Raja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு மரக்கறி சாப்பாடு தான். இருபத்தி நாலு நைட் மத்தியானம் நாங்கள் மரக்கறி சாப்பாடு தான் சாப்பிடுவோம். நைட்டு தான் கறி. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு தேங்காய், உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து தேங்காய் போட்டு செஞ்சுருக்கோம் காரசாரமாக. ஃபஸ்ட்டு இது ஒரு காய்கறி. ரெண்டாவது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து மூணு காய்கறி சேர்த்து செய்கிறது. கத்திரிக்காய், நம்ம ஊரில் சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வாழைக்காய். இது மூணு காய்கறி போட்டு செஞ்சுருக்கேன். இதுவும் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். இது ரெண்டாவது காய்கறி. நிறைய காய்கறி இருக்கிறதுனால நான் கொஞ்சம் வேகமாகவே எடுத்துகிட்டு போகிறேன். அடுத்தது வெண்டைக்காய். இது வெண்டைக்காய் தேங்காய் பூ, தேங்காய் வாங்கி துருவி போட்டு செஞ்சுருக்கான். இன்றைக்கி ஒரு நாள் ஸ்பெஷலான நாள், அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ருசியாக சமைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ருசியாக சமைச்சிருக்கோம். இது வந்து தேங்காய் பூ போட்டு வெண்டைக்காய் எல்லாமே, எதுவுமே நான் தண்ணி ஊற்றலை, அந்த சிறுத்தீயில் வச்சு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெண்டைக்காய் பாருங்கள், அதே பச்சை அந்த கலரோடையே இருக்கும். மூணாவது ஆயிடுச்சா? இப்போது நாலாவது புடலங்காய் கூட்டு. இது பாசி பயிர் போட்டு வேக வச்சு எடுத்து புடலங்காய் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி சாப்பிட்டுட்டு நல்லா தூங்க தான் போகிறோம், கோயிலுக்கு போகாமல். இது புடலங்காய் கூட்டு. நாலாச்சு. இதோட ஐந்தாவது எங்கள் வீட்டின் ஃபேவரட், நம்ம ஊரில் பரங்கி கீத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இந்த கிழங்கு தான் ஃபேத் ஹாலோவீனுக்கு அது இந்த இந்த இதை தான் வச்சு இந்த ஊரில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இதுவும் போட்டு சர்க்கரை போட்டு இதில் தேங்காய் பூ தூவி இறக்கியிருக்கா. இது ஒரு டிஷ்ஷு. கடைசி வெள்ளை சாதத்துக்கு முதல்ல பருப்பு போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி செஞ்சுருக்கேன், நெய்யில் வதக்கி. இதுவும் என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் இது. அடுத்தது தலை தலைன்னு நாட்டு கத்திரிக்காய் போட்டு சாம்பார். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. திறக்கும் போது எனக்கு இங்கே வாசனையாக இருக்குது. என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இது வறுத்து அரிசி தூள் போட்டு செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய், முள்ளங்கி, கேரட்டு போட்டு சாம்பார். இப்போது அஞ்சு காய்கறி வந்துருச்சா பாருங்கள். ரெண்டு, நாலு, அஞ்சு. அது கூட பருப்பு, அது கூட சாம்பார், ஒயிட் ரைஸ்.
ஓகே, உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன நீங்கள் செய்வீங்க, இதே மாதிரி தான் செய்வீங்களா என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.